Hi friends, welcome back to headphone two thousand twelve சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சென்னையில் உள்ள வடபழனி முருகர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்பேட்டிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்ரு, அசோக் பில்லர்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் இருக்குது. இன்றைக்கி வந்து சஷ்டின்றதால இன்றைக்கி இவ்வளோ கூட்டம் இருக்குது இந்த முருகர் கோவிலில். சென்னைக்கு மேற்கே அமைந்திருக்கும் வடபழனியில் இருக்க ஒரு புகழ்பெற்ற முருகர் கோவில் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோவில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் வந்து புதுப்பிக்கப்பட்டு ராஜகோபுரம் கட்டப்பட்டிருக்கு. இங்கே வந்து பக்கத்தில் கோடம்பாக்கம் இருக்கிறதால சினிமா துறையினர் வந்து வருகை அதிகமாக இருக்கிறதால மக்களிடையே வந்து ரொம்ப பிரபலமாக இருந்த இருந்த கோவில், இருக்கிற கோவில் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோவில். முருகப்பெருமான் சேஷ வாகனத்தில் வந்து வலம் வரும் காட்சி நம்ம போன உடனே உள்ளே போய் பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே ரொம்ப பிரமாதமாக இருந்தது. இங்கே எவ்வளோ பெரிய ஃபேன் வச்சுருக்காங்க பாருங்கள், ஹெலிகாப்டரில் இருக்க விங்ஸ் மாதிரி இருக்குது. முருகப்பெருமானுடைய வேறு பெயர் பார்த்தீங்கன்னாக்கா ஆறுமுகம், குமரன், குகன், சரவணன், வேலன், சுவாமிநாதன், கந்தன், கார்த்திகேயன், சண்முகன், தண்டாயுதபாணி, கதிர்காமன், சுப்பிரமணியன், மயில்வாகனன், சேயோன், இந்த மாதிரி நிறைய பேர்கள் இருக்குது. இங்கே வந்து விசேஷ நாள் பார்த்தீங்கன்னாக்கா தைப்பூசம், பங்குனி உத்திரம், சித்ரா பௌர்ணமி, அக்னி நட்சத்திரம், வைகா விசாகம், கந்தசஷ்டி ஆகிய நாட்களில் வந்து ரொம்ப சிறப்பாக பூஜை ந நடைபெறும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சாமி பார்க்கவே ரொம்ப பார்க்கவே அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கோயிலுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் சென்னை வந்தீங்கன்னா வடபழனி முருகன் கோயிலுக்கு வாங்க.
சாமி நல்லபடியாக பார்த்துட்டு இங்கே வந்து பிரசாதம் வாங்க வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே இங்கே வந்து பிரசாதம் வந்து நமக்கு கொடுத்துட்டு இருப்பாங்க. இங்கே முருகர் கோயிலுடைய அமைப்பு எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நாமங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த.
இங்கே பக்கத்தில் வந்து குளமும் இருக்குது, கோயில் குளம். இங்கே வந்து வாத்து, அது அன்னப்பறவைன்னு நினைக்கிறேன். நம்ம இங்கே வந்து கோயிலே வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வடபழனிலே பெரிய கோயில்னு பார்த்தீங்கன்னா வடபழனி முருகர் கோயில் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.